sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். திமுக தொடர்ந்து வந்து பெண்களை இழிவாக பேசுவதும் நடந்து கொள்வதுமாக தொடர்ந்து ஒரு அநாகரிகமான செயலில் ஈடுபட்டு இருக்கிறது. சமீபத்தில், அதாவது நேற்று கூட வேலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் வந்து நம்ம கதிரானந்த், துரைமுருகன் பையன் கதிரானந்த் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போகிறாரு. அதாவது கேவி குப்பம், குடியாத்தம் போன்ற பகுதியில் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த பகுதியில் பேசும்போது என்ன எல்லாரும் பளபளன்னு இருக்கீங்க போல இருக்க, ஃபேர் அண்ட் லவ்லி பயன்படுத்துறீங்களா, யாரோ மாசம் மாசம் 1000 ரூபா கொடுக்குறாங்க போல இருக்க, எல்லாருக்கும் வருதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மட்டமான ஒரு டோன்ல வந்து பேசியிருக்காரு. அதாவது பெண்களை வந்து இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருக்காரு. இவங்க தலைவர்கள் இந்த விஷயத்தை கண்டிக்கிறாங்களா இல்லையா என்று தெரியவில்லை. இவரோட அப்பா துரைமுருகன் இதுக்கு மேல ஒரு படிக்கு மேல போய் இதை விட மட்டமா பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசியிருக்காருன்னா, கல்லூரி மாணவிக்கு 1000 ரூபா கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதை பேசும்போது இனிமே நீங்க போன் வாங்கிக்கலாம், யாரிடமோ ரகசியமா பேசிக்கலாம், யாரு கூடயாவது சினிமாக்கு போகலாம், இனிமே வந்து பெற்றோர்கள் நம்பி நீங்க இருக்கணும் அவசியம் கிடையாது, உங்க அம்மாவுக்கு 1000 பொண்ணுக்கு 1000ங்கிற ஒரு அவருமே வந்து ஒரு மட்டமான ஒரு மாடுலேஷன்ல வந்து இழிவுபடுத்தும் விதமாக வந்து பெண்களை, அதாவது தமிழகத்து பெண்களை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் வந்து பேசியிருக்காங்க. இது திராவிட கட்சியில ஒரு தொடர் இதா இருக்கு. நம்ம தமிழகத்து பெண்களை பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இது தொடர்ந்து வருது. இதுக்கு முன்னால நம்ம பொன்முடி அவரு, எல்லாரும் எதுல போறீங்க, பஸ்ஸில், ஓசியில பஸ்ஸில் போறீங்கன்னு. எவ்வளவு ஒரு வன்மமான ஒரு எண்ணங்கள் இருந்தா நம்ம தமிழ்நாட்டு குடும்ப பெண்களை வந்து இந்த அளவுக்கு வந்து இழிவா தொடர்ந்து பேசிட்டு வராங்க. நேத்தும் பேசியிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து இங்க தமிழக மீடியாக்கள் இது சம்பந்தமா எந்த ஒரு டிபேட்டும் நடத்த போறது கிடையாது. இது சம்பந்தமா செய்தியை பெருசாகணும் போறது, சும்மா ஒரு நிமிஷம் அப்படி போட்டு அப்படி போயிடுறது. அப்படி போறதுனாலதான் வந்து மக்கள் வந்து இந்த இவங்க பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசுறத வந்து பெரிதாக கொண்டு செல்லாத காரணத்தினாலதான் இவங்க தொடர்ந்து வந்து இந்த மண்ணில் ஜெயிச்சுட்டு வராங்களா என்னன்னு தெரியல. ஆனா இவங்க கொடுக்குற இந்த 1000 ரூபா வச்சு என்னமோ இந்த ஒரு படத்துல சொன்ன மாதிரியே அண்ணா நகர்ல ஒரு பங்களா, அம்ஜங்கரையில ஒரு பங்களா வாங்க போற மாதிரி இவங்க கொடுக்குற 1000 ரூபா பெரிதாக பேசுறாங்க. அதுவும் 200 ரூபா உடன்பிறப்புகள்லாம் நீங்களாம் சமூக வலைதள பக்கம்லாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிமே எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அதான் நீங்க 1000 ரூபா கொடுக்கீங்களா, இனிமே எங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து சமூக வலைதளத்துல வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து தமிழக அரசு வந்து ஒரு மக்களுக்கு ஏன்னா வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரே இலவச கல்வி, அதாவது தரமான கல்வி, ஏழையும் அங்கதான் படிக்கணும், பணக்காரன் அதே மாதிரி தான் மருத்துவமும் ஒரே தரமான இலவச கல்வி. இதைத்தான் வந்து மக்கள் வந்து ஒரு அரசாங்கத்திட்ட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா தனி மனிதனால் அதை பண்ண முடியாது. இந்த மாதிரி சாலைகள், நல்ல ஒரு தரமான சாலை, இந்த மாதிரி விஷயத்தை தான் வந்து அரசை எதிர்பார்ப்பாங்க. அடிப்படை கட்டமைப்பு, அடிப்படை வசதியை தான் வந்து அரசு, தமிழக அரசை நம்ம ஒரு எதிர்பார்ப்போம். ஆனால் இவனுங்க நம்ம என்னமோ அந்த 1000 ரூபா சம்பாதிக்க முடியாத மாதிரி, எங்கள் வீட்டு பெண்களுக்கு எங்களுக்கு இந்த 1000 ரூபா சம்பாதிக்க தெரியாதா? ஒரு நாள் சித்தாள் வேலைக்கு கொத்த வேலைக்கு போனோன்னா இன்னைக்கு 800 ரூபா 900 ரூபா கிடைக்கி. இந்த 1000 ரூபா எங்கள் வீட்டு பெண்களுக்கு வந்து சம்பாதிக்க தெரியாதா? எங்களுக்கு இலவச பணம் வேண்டாம், எங்களுக்கு தரமான இலவச கல்வி, மருத்துவ, விவசாயம் இது சம்பந்தமாக தான் நாங்கள் கேட்குறோம். அதை கொடுக்க வக்கு கிடையாது இந்த திராவிட கட்சிக்கு. மக்களை வந்து முட்டாள்தனமான ஒரு திட்டத்தை அறிவித்து, மக்களை மயக்கும் திட்டத்தை அறிவித்து, மக்களை ஏமாற்றி பிழைக்கும் இந்த திராவிட கட்சிக்கு 2024 இந்த தேர்தலை வந்து கண்டிப்பா வந்து அவன்களை தோற்கடித்து, அதாவது ஒரே இலவச தரமான கல்வி, மருத்துவ, விவசாயம், இதை யார் அறிவிப்பு கொடுக்குறாங்க, எந்த கட்சி அறிவிப்பு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.